Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளைக்கு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமான் வழிபாடு செய்கிறத பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். நமக்கு திரும்பி பார்க்குற இடமெல்லாம் ஒரே பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எல் எதுக்கெடுத்தாலும் எல்லா விஷயத்துலையும் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செஞ்சால் நம்ம பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் விநாயக பெருமான் தான். இவரை வழிபட்டு துன்பங்கள் எல்லாத்துலேயும் இருந்து விடுபடுறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கக்கூடியது சதுர்த்தி தினம். அதுலேயும் தேய்பிறையில வரும் சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. விநாயகரை ஒரு குறிப்பிட்ட முறையில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தீராத எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் தவிடுபொடி ஆகிரும். அதனால நாளை வரக்கூடிய அந்த சதுர்த்தியில எப்படி வழிபாடு செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு உகந்த ஒரு விரத நாள். இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வாங்க. அவங்களோட கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்வாங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் வந்து ஆஹ் இருந்தோம் அப்படின்னா தடைகள் நீங்கும், ஞானம் பெருகும், செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கஷ்டங்களை வேரோடு அழிக்கக்கூடிய விரதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாலு அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருது. இதுக்கு கஜானன சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னும் பேர் இருக்கு. ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பது மணி வரை சதுர்த்தி திதி இருக்கு. இது சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில ராகு பகவானுக்குரிய சதய நட்சத்திரத்துல சேர்ந்து வர்றது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. சங்கடகர விரதம் வந்து உருவாக காரணமாக இருந்தவர் சந்திர பகவான். அதே போலதான் விநாயகர் சர்ப்பங்களை வந்து இடுப்புல கட்டி வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. அதனால திங்கட்கிழமையில வரும் சங்கடகர சதுர்த்தியில விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சந்திர பகவானால ஏற்படும் மன க குழப்பங்கள், கஷ்டங்கள், வருத்தங்கள் எல்லாமே, ராகு பகவானால ஏற்படும் காரிய தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சூரிய உதயத்துல இருந்து சந்திரன் உதயமாகும் வரைக்கும் விரதம் இருக்கணும். உணவு, அதுக்கப்புறம் தண்ணீர் கூட நாம அருந்தவே கூடாது. பக்தர்கள் விநாயகருக்கு பூஜை செஞ்சு அருகம்புல், பூக்கள், அதுக்கப்புறமா மோதகம் வந்து படைக்கலாம். இது பக்தியின் வெளிப்பாடு. விநாயகரின் ஆசீர்வாதத்தையும் வழிகாட்டுதலையும் நம் நாம பெறலாம். சந்திரன் உதயமான பிறகு பக்தர்கள் அவங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம்.
எளிய சாத்வீக உணவு இல்லைன்னா பாரம்பரிய இனிப்புகளோட விரதத்தை முடிக்கிறது நல்லது. இப்படி விரதம் இருக்கிறதுனால விநாயகரின் அருளால எல்லா கஷ்டங்களும் நீங்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கோவிலுக்கு போய் விநாயகரை தரிசனம் செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்பு. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில இருந்தபடியே விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகர் வழிபாடு மிகவும் எளிமையானது தான். தூய்மையான மனதோட விநாயகரை நினைச்சாலே போதும், அவர் வந்து நம்ம கஷ்டங்களை நீக்கி அருள் பால் புலி அருள் புரியக்கூடியவர் தான். சங் இந்த சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்கிறது ரொம்ப புண்ணியமான செயல்தான். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வீட்டில் விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா பால், தயிர், தேன் இது போன்ற பொருட்கள் வச்சு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் இல்லைன்னா தேங்காய் மாலை கட்டி கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே போடுங்க. அருகம்புல் மாலையை கடையில் வாங்குறதுக்கு பதிலாக உங்கள் கையாலேயே கட்டி கோவிலுக்கு போய் கொடுங்க. விநாயகருக்கு அதை அணிவிச்சு பூஜைகள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல்ல சிறிதளவு நீங்கள் அர்ச்சகர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வாங்க. இதை வந்து வீட்டின் பூஜை அறையில் இல்லைன்னா தொழில் செய்யும் இடத்துல இல்லைன்னா பையிலையோ அந்த அருகம்புல்லை வச்சுக்கோங்க. இந்த அருகம்புல்லை தினமும் விநாயகரை நினைச்சு வணங்கிட்டு வாங்க. அடுத்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த அருகம்புல்ல ஓடும் தண்ணீரில் போட்டுட்டு வேறு அருகம்புல்லை வாங்கி வந்து இதே மாதிரி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்கிறதுனால படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களை விட்டு போகிறத நீங்கள் கண்குளிர பார்க்கலாம். விநாயகர் அருளால் நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். உங்களை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நிறைய நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். அதனால இந்த வழிபாடை நம்பிக்கையோட ஆத்மார்த்தமா செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா விநாயகர் உங்களுக்கு கை கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.